ஹாய், நான் ராஜேஷ் மாரியப்பன், Maari Farmsலேருந்து. இந்த வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னா, மாஞ்செடி எப்படி நடணும் அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து பழ மரங்களுக்கெல்லாம் வந்து 3க்கு 3 பள்ளம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மேன் பவர்லாம் வந்து சரியாக கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜேசிபிலே வந்து பள்ளம் எடுத்து வச்சுட்டோம். இதெல்லாம் வந்து எடுத்து ஒரு 2 மாதம் மேலேயே ஆகுது. உள்ள புல்லெல்லாம் முளைச்சிருக்கு, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கல் வந்து ஒரு இடத்துல வந்து நிறையா இருக்கும், சில இடத்துல கம்மியாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பூமி இது. ஸோ நம்ம நடும்போது பார்த்திங்கன்னா இந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு வெறும் மண்ணை மட்டும் தள்ளுறது கொஞ்சம் செடி வளர்ச்சிக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா எல்லா கல்லையும் எடுத்துகிட்டு மண்ணை மட்டும் தள்ளிகிட்டு இருக்காங்க. பொதுவாக வந்து மரச்செடி வாங்கிட்டு வந்த பிறகு உடனே நட்டுறக்கூடாது. கண்டிப்பாக ஒரு 20 நாளாவது வந்து நம்ம இடத்துல அதை வச்சுருக்கணும். அது ஏன் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, ஸோ அங்கே இருக்கும் போது அது வேறு ஒரு தண்ணியில் வந்து அது வளர்ந்துருக்கும். நம்ம இங்கே கொண்டு வந்து ஒரு ட்ராவல் ப்ளஸ் உடனே வந்து அதோட கவரை பிரிச்சுட்டு நம்ம தண்ணிக்கு ஊற்றும் போது அந்த செடி வந்து ஒரு விதமான அழுத்தத்துக்கு வரும். ஸோ அதனால் இலை கொட்டும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ இப்போ 20 நாள் ஆயிடுச்சு. இப்போ இந்த வீடியோ எடுக்கும் போது இப்போ நம்ம தள்ளின குழியிலேருந்து வந்து மர கண்ணுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இது கவரில் வந்திருக்கு. அதனால் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வட்டம் எடுத்துகிட்டு உள்ளே வந்து வேப்பம் புண்ணாக்கு போடணும். இப்போ இந்த மாதிரி ஒரு சைஸ் ஒரு கண்ணுக்கு அப்படின்னா குறைஞ்சது வந்து ஒரு 1/2 கிலோ வேப்பம் புண்ணாக்கு போடணும். இப்போ மண் கோவலையில் வாங்கிட்டு வந்திருப்போம். அது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ வேப்பம் புண்ணாக்கு போட்டால் போதும். இந்த வேப்பம் புண்ணாக்கு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வேர் வெட்டுற பூச்சிகள்லாம் வந்து தொல்லைகள் வராது. எல்லா செடியிலையும் வரும்னு சொல்ல முடியாது, சில மண்ணுக்கு அந்த பிரச்சனை இருக்கும். அதனால் வந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு போட்டிங்க அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து உரமாகவும் செயல்படும், ப்ளஸ் வந்து இந்த ஒரு பூச்சிக்கொல்லியாகவும் இருக்கும் வேப்பம் புண்ணாக்கு. இது இல்லாமல் இந்த செடிக்கு வந்து அசோஸ்பைரலம் ஒரு 200 கிராம், சூடோமோனஸ் ஒரு 20 கிராம், 50 கிராம் பாஸ்போ பாக்டீரியா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்கிசைடாகவும் ஒர்க் ஆகும். இது வந்து ஒரு பயிர் ஊக்கியாகவும் இருக்கும். நம்மளுக்கு வளர்ச்சிக்கு வந்து நல்லா இருக்கும். சாணம் போடாமல் இதுக்கு பதிலாக வந்து ஒரு 1/2 கிலோ மண் புழு உரம் இதையும் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா செடி வந்து நல்லா வளரும். ஏன்னா வந்து நர்சரியில் பார்த்தீங்கன்னா அவங்க லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அதனால் அந்த செடி வந்து ரொம்ப அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம இடத்துல அது வைக்கும் போது, அந்த கவர்லேருந்து பிரித்து வைக்கும் போது மண்ணில் எந்த சத்துமே இல்லை அப்படின்னா அந்த செடி வளர்றது வந்து கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா நம்ம இப்போ நட்ட பிறகு இன்னும் 2 மாதம் கழித்து தான் இதுக்கு ஒரு மீன் அமிலமோ இல்லை வந்து மேலே வந்து மண்புழு உரமோ கொடுப்போம். அதனால் பார்த்திங்க அப்படின்னா இதோட வளர்ச்சி வந்து ரொம்ப டவுனாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் போட்டு வைக்கும் போது வேர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும் எல்லா பக்கமும் சுற்றி.
போதும்லண்ணா?
கண்டிப்பாக செடி நடும்போது பார்த்தீங்க அப்படின்னா கூடவே வந்து நல்ல ஒரு கனமான ஒரு கொம்பு ஒன்று நட்டுடுங்க.
அவ்வளோதான். இது
ஏன்னா வந்து செடி வந்து காற்றுல ஆடக்கூடாது. அதே மாதிரி செடி நட்ட பிறகு நல்லா மெரிச்சு விட்டுட்டு ஃபஸ்ட்டு தடவை மட்டும் ஃபுல்லாக தண்ணி போட்டு விட்டுருங்க பைப்பில். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மண் வந்து அப்படியே கீழே போய் செட்டில் ஆகணும். அப்படி செட்டில் ஆகலை அப்படின்னாலும் அந்த கேப்ஸ் வழியாக வந்து ஃபங்கஸ் வந்து அட்டாக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் சில பேர்லாம் சொல்லுவாங்க, செடி நட்டோம், நட்டு ஒரு 20 நாளில் பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டு போயிடுச்சு செடின்ட்டு. இதெல்லாம் வந்து வேரில் ஏற்படுற ஃபங்கஸ்னால் வர்றது. நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு தடவை நிறையா தண்ணி ஊற்றுறமேன்னு பயப்படலாம் தேவையில்ல. ஊற்றுனீங்கன்னா அந்த மண் அப்படியே போய் செட்டில் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம 3வது நாள்லாம் வந்து அளவாக ஒரு 10 லிட்டர் தண்ணி கொடுத்தாவே போதுமானது தான் இந்த மாதிரி செடிங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது செடி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் வளரும். உங்களுக்கு கண்குளிர பார்க்கலாம், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். நம்ம ஆட் பண்ணுறோம் இல்லையா, இந்த உயிர் உரத்துக்கெலாம் வந்து மேனுஃபேக்சர்லேருந்து 6 மாதத்துக்குள்ளே இருக்கிறதா இருக்கணும். அப்படின்னா தான் இது நல்லா வேலை செய்யும். நன்றி.